எப்போதும் அம்பிகை அருள் பெற இப்பாடலை பாடவும். பரம் என்று உனை அடைந்தேன் தமியெனும் உன் பக்தருக்குள் தரம் அன்று இவன் என்று தள்ளத்தகாது தரியலர் தம் புறம் அன்று எரிய பொறுப்பு வில் வாங்கிய போதில் அயன் சிரம் ஒன்று கையான் இடப்பாகம் சிறந்தவளே.
செற்ற.
இப்பாடலின் பொருள்: அசுரர்களின் முப்புறங்களையும் எரித்தழிக்க மேரு மலையை வில்லாய் வளைத்த திருக்கரத்தையுடையவனும் பிரம்மதேவனின் தலைகளில் ஒன்றை கொய்த திருக்கரத்தினை உடையவனுமான எங்கள் சிவபெருமானின் இடப்பாகத்தில் எழுந்தருளி வீற்றிருக்கும் தேவி அபிராமி அன்னையே, தாயே, வேறொரு துணையுமில்லாத நான் நீயே காப்பாயாக என்று கூறி உன்னை சரணடைந்தேன். உன் அடியவர் கூட்டத்தில் சேர்க்கத்தக்கவன் அல்லன் என கருதி என்னை நீ தள்ளி விடுதல் உனக்கு தக்க செயலன்று. தாயே, எப்பொழுதும் எங்களை காத்து அருள் செய்வாயாக, எங்களுக்கு துணை இருப்பாயாக, எங்களை காப்பாயாக. தாயே போற்றி, அன்னையே போற்றி. எப்போதும் அம்பிகையின் அருள் பெற இப்பாடலை பாடவும்.